உண்மையை சொல்ல போனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு எஸ்சிஎஸ்டி வன்கொடுமையினுடைய சாராம்சம் என்னன்னே தெரியாது. என்னன்னே தெரியாத ஒருத்தன் எப்படி நமக்கு வந்து உங்களை வந்து அந்த வழக்கு வந்து ஆக்ட் வந்து நடைமுறைப்படுத்தும்?
தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்கிறாங்க, அந்த ஏரியாவில் வந்து சாதி சம்பந்தமான பிரச்சனையே இல்லைங்கிறாங்க. எங்கே அதிகமாக நடக்குதோ?
திருநெல்வேலியில இப்போ சின்ன துறை படி வெட்டி கொண்டானுங்கல்ல, சமீபத்துல வெட்டி கொண்டானுங்க. அப்ப நீதிமன்றம் எங்க போச்சு?
இப்போ அவர் சொன்னதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர் வந்து ஆணவ கொலையில் இறந்துருக்காங்க. அப்போ அதுக்கு யார் பொறுப்பேற்பாங்க?
எப்பொழுதெல்லாம் தலித்துகள் தங்களுடைய உரிமையை உரக்க கேட்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அங்க வந்து எப்படின்னா சண்டை மூலத்தான் செய்யும்.
தொடர்ந்து தலித்துகள் மீதான வன்முறைகள் வந்து இங்கே வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா கவின் அப்படிங்கிற ஒரு தலித் இளைஞர் வந்து ஐடியில் வேலை பார்த்துட்ருக்காரு. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு நல்ல சம்பளத்தில் இருக்கார். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவார்.
University gold medalist
ஆ university gold medallist. அவர் பார்த்தீங்கன்னா சுபாஷினி அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து அந்த பொண்ணு வந்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க, மறவர் மறவர் சமூகம்னு நினைக்கிறேன்.
மறவர் சமுதாயத்தை
அவங்க வந்து காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய தம்பி வந்து பல முறை வந்து இவர் இவரை வந்து சாதியின் பேரால் திட்டியும் மிரட்டி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு கிடைத்த தகவல் படி சொல்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே போயிட்டு இருக்கு அவங்களுடைய காதல். போய்கிட்டு இருக்கும்போது வந்து கவினை வந்து வாங்க வீட்டுக்கு வாங்க பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அழைச்சிருக்காங்க. இவர் காதல் பண்ணியிருக்காரு ஒரு நம்பிக்கையில் வந்து அவங்க வீட்டுக்கு போகும்போது எல்லாம் பேசிட்டு அங்கே வந்து இவர் வந்து கவின் வந்து படுகொலை செய்யப்படுறார். பட் வந்து குடும்பம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி வீட்டுக்கு வரும்போது அந்த தெருவில் தான் வந்து இந்த கொலை நடந்திருக்கு.
ஆனால் சுர்ஜித் வந்து தான் தான் கொலை செய் கொலை செய்ததாக வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா
ஆமாம்
தன்னை பேச
சரணடைஞ்சிருக்காரு.
ஆமாம்
அவர் மேலே கொலை வழக்கு மற்றும் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் ரெண்டுதுலையுமே வந்து வழக்கு பதிஞ்சிருக்காங்க. இதுல காவல்துறை அதிகாரிகள்.
பெற்றோர்கள் இருவருமே காவல்துறையில தான்,
ஆமாம். இப்போ என்னென்னா இப்போ வந்து இந்த கவின் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தலித்து, ஒரு படித்து இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஆகி அண்ணன் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்காப்புல. ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாப்புல.
சென்னையில தான் மென்பொருள் கம்பெனியில வந்து வேலை பார்க்குறாரு.
ஆமாம். அப்போ ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்கிற இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கும்போது இவங்களுக்கு ஏன் வந்து இந்த தலித் அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும் கண்ணில் படுது?
ம்
ஏன் வந்து இந்த காதல்னு வரும்போது தலித் மக்கள் மீது வந்து இந்த ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது குறிப்பாக அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, அதாவது இந்த இஷ்யூ பொறுத்தவரை நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலித்து பையங்க சில கொலையில் இன்வால்வ் ஆனாங்கன்னா இப்போ நம்ம ராம்குமார் எடுத்துக்கலாம், அவன் குற்றவாளி தான். அது குற்றவாளின்னு கவர்மெண்ட் சொல்லுது, போலீஸுமே அப்படி தான் சொல்லுது. பட் ஆனால் அவன் உண்மையான குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்படலை. ஆனால் அந்த குற்றத்தை செஞ்சு அவன் கைதாகிறதுக்கு முன்னக்கூட்டி வீட்டுக்கு போய் அவனுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் மீடியாவில் வந்து போர்ட்ரேட் பண்ணி ரொம்ப எல்லாத்துலேயுமே பப்ளிசிட்டி பண்ணாங்க. ஆனால் இந்த பர்டிகுலராக இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு உடைய பேர் இதுவரை அந்த பொண்ணோட பேர் யாருமே வெளியே சொல்லலை.
ஆனால் கண்டிப்பான இந்த வழக்கு மட்டும் இல்லைண்ணா.
பொண்ணு ம் ம்
ஓகே, நீங்கள் வந்து இப்போ யுவராஜ் வழக்கு கூட எடுத்துக்கலாம். யுவராஜ் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் வந்து குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட பிறகும் கூட போயிட்டு அவங்க வீட்டில் அவங்க பொண்டாட்டிக்கிட்டேயோ அவங்க பொண்ணுக்கிட்டேயோ போயிட்டு நம்ம வந்து மீடியா ட்ரையல் நடத்தவே இல்லை.
ம் ம். இடத்துல
இது இந்த மாதிரி வந்து ஆணவ கொலை நிகழ்த்தப்படுகின்ற எந்த வழக்கிலுமே வந்து என்னன்னா ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் வீட்டுக்கு போயிட்டு மீடியா ட்ரையல் எதுவுமே நடத்தப்படுறதில்லை.
அவங்க நேம் எதுவுமே வெளியில வராது.
ம்
பட் பர்டிகுலராக இந்த சுபாஷினி பேரு கூட யாருக்குமே இதுவரை தெரியல. அவங்க பேரண்ட்ஸோட பேருமே வெளியே வரவே இல்லை. அது திட்டமிட்ட மீடியா அதை கரெக்டாக மறைக்கிறாங்கல்ல.
ஆமாம்மா, இது வந்து என்னன்னா வச்சுக்கலாம், இதில் ஒரு மீடியா பயாஸ் ஒன்று இருக்குது.
ஸோ
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா, படித்து விட்டால் வந்து சாதி ஒழிஞ்சிரும் அல்லது வந்து படிச்சுட்டா வந்து எல்லாமே மனசு மாறிடும் அப்படின்ற பின்னணியில் பார்த்தீங்கன்னா வந்து சுர்ஜித்துமே படித்தவராக இருக்கார்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருமே தாய் தந்தையர் ரெண்டு பேருமே வந்து காவல்துறை உதவி ஆய்வாளராக இருக்காங்க.
ம்
இந்த பின்னணியிலேருந்து வர்ற ஒருத்தவன் சாதியின் காரணமாக, ஒரே ஒரு காரணம், ஏன்னா இங்கே பொருளாதாரம் கூட காரணம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இங்கிருந்த ஆணவ படுகொலைகள், பல ஆணவ படுகொலைகளுக்கு காரணம் வந்து பொருளாதாரம் கிடையாது, சாதி தான்.
ம் ஆமாம்.
நீங்கள் வந்து நம்ம வரலாற்றில் எடுத்துக்கிட்டா வச்சுங்களேன், நம்ம கண்ணகி முருகேசன் எடுத்துக்கங்க, முருகேசன் வந்து ஒரு இன்ஜினியர்.
சரி.
அடுத்து வந்து கோகுல்ராஜ் எடுத்துக்கோங்க, அவர் படித்தவர்.
அவரு படித்துறை.
ஓகே, சங்கர் எடுத்துக்கோங்க, ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணிட்ட பிறகு தான் வந்து கௌசல்யாவை வந்து தனியாக கூப்பிட்டு போகிறான்.
ம்.
அடுத்து வந்து இளவரசன் வழக்கு, இந்த மாதிரி பல்வேறு வழக்குகளில் படித்த தலித் இளைஞர்கள் தான் கொல்லப்படுறாங்க.
தருமபுரி இளவரசி.
குறிப்பாக வந்து இவங்க ஏற்கனவே நமக்கு செட் பண்ணுற நேரட்டிவ் இருக்குல்ல, நாடக காதல்ட்டு, அப்படிலாம் அங்கே ஒன்று நிகழ்கிறதே கிடையாது. இங்கு படித்து எதுக்கு பெண்கள் வந்து இப்போ கௌசல்யா வந்து அந்த ஆணவ கொலையின் போது எதுக்கு உங்களுக்கு சங்கரை பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது அவங்க சொல்றது, நான் சங்கர் வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே சங்கரோட அப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, சங்கர் வந்து காய்கறி வெட்டிக்கிட்டு இருந்தான், சங்கர் வந்து பெருக்குனான். அப்போ தலித் இளைஞர்கள் தங்களுடைய ஆன்மீகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தை விட்டு இறங்கி ஒரு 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 பெண்ணை வந்து சக மனுஷியாய் வந்து பாவிக்கிற ஒரு ஒரு பின்னணியில தான் வந்து தலித் பெண்கள், சாரி மாற்று சமூக பெண்கள் வந்து தலித்தாண்களை வந்து விரும்புறாங்க. இந்த பின்னணியில தான் நிகழுது. ஆனாலும் கூட வந்து என்ன நிகழ இது சாதி தான் ஒரே காரணமாக இருந்து இங்கே கொல்லப்படுது. கொள்ளு கொள்வதற்கான ஒரு ஒரு காரணியா அல்லது ஒரு டூலா வந்து அமைது வச்சுக்கோங்களேன்.
இல்லை, அது கரெக்டு. இப்போது அண்ணன் சொன்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன். இப்போது எந்த மீடியாக்களுமே வந்து அந்த பெண்ணோட பேரை வந்து யாருமே சொல்லலை. ஆனால் திருப்பி திருப்பி அந்த மீடியாவில் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த தம்பி வந்து அவர்கிட்ட பலமுறை சொன்னார், எங்கள் அக்கா கிட்ட பேசாத பேசாதன்னு சொன்னதுனால இது வந்து அந்த ஒரு ஒரு ரிவெஞ்ச் மாதிரி தான் காட்டுறாங்களே தவிர வந்து அந்த சாதியின் ரீதியாக தான் இது படுகொலை நடந்துச்சுங்கிறதே முதல்ல வந்து இவங்க ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே வைக்க மாட்டாங்க. ரெண்டாவது இப்போ நீங்கள் ம்
இல்லை, அவன் வெட்டும் போதே சொல்லி தான் வெட்டிருக்கிறான். உனக்கு எங்களுடைய சமூக சார்ந்தவங்க என்னுடைய சாதியத்தை பொண்ணு கேட்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி தான் வெட்டுற மாதிரி தகவல் சொல்கிறாங்க.
ம் அப்போது இந்த இடத்துல எனக்கு ஒரு என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ நான் வந்து ஒரு நல்ல கல்லூரி போய் நான் படிச்சிருக்கேன், நான் கோல்டு மெடலிஸ்ட் ஆகியிருக்கேன், நான் வந்து நல்ல ஒரு சம்பளம் வாங்குறேன், எனக்கு நல்ல பெற்றோர்கள் இருக்காங்க. அப்போ இதற்கு மேலே வந்து தலித்துங்கிற காரணத்தினால என்ன ஒடுக்க போறேன்னா அப்போ நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்கு இந்த இடத்துல வருது எனக்கு.
சார் ஒன்று சார், மனிதர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து நிகழ்காலத்தில் வாழ்வதே கிடையாது. அவர்கள் தங்களுடைய கடந்த கால வெற்றி பெருமிதங்களின் வழியாகத்தான் நிகழ்காலத்தை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம நமக்கு இங்கே இருக்கிற எல்லா பிரச்சனையும் எங்க இருந்து பார்த்தீங்கன்னா, சரி, நமக்கு ஒரு கதை சொல்லப்படுது. நாங்கள் வந்து நான் வந்து ஆண்ட பரம்பரைடா, யாரா சொன்னது? முன்னோர் சொன்னான். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்க்க வேண்டியதுன்னா வச்சுங்களேன், தங்களுடைய சமகால அரசியல் பிரதிநிதித்துவம் தொடர்பாக ஒரு விஷயம் வருது. ஒரு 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 தலித்தான் ஒரு மாற்று சாதி பொண்ணை திருமணம் செய்யும் போது அவனுக்கு பிறக்கின்ற பெண் மகள் மகன் அது யாரா மாறுவாங்க அப்படின்னும் போது எண்ணிக்கை பெரும்பான்மை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போது ஒவ்வொரு சாதியும் என்ன பண்ணுன்னா தன்னுடைய எண்ணிக்கையை வந்து தக்க வைத்துக் கொள்ளணும். இந்த தேர்தல் அரசியலை ஒட்டி அவங்களுடைய எண்ணிக்கையை வந்து தக்க வைத்துக் கொள்ளணும். ஏன்னா இந்த எண்ணிக்கை தான் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற ஒரு ஒரு காரணியாக அமையுது. ஏன்னா அதிகார பேரினவாதம் எப்படி நிகழுதோ அதே போல வந்து எண்ணிக்கை பேரினவாதம்னு ஒன்று நிகழ்ந்துகிட்டு இருக்கு.
இந்த விஷயம் என்னன்னா, தொண்ணூற்றி ரெண்டில் வந்து ஒரு ஜியோ வருது, முருகன்குறிச்சி நாலுமூலை கிணறு அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் வந்து தேவர் சமூகத்திற்கும் தேவேந்திர குல சமூகத்திற்குடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிக்குது.
ம் ம்
இந்த கலவரத்தை ஒட்டி தொண்ணூற்றி ரெண்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ பக்த வெங்கடாச்சலம் அப்படிங்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு இந்த கமிஷன் அமைக்கிறாங்க. யாருன்னா மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அமைக்கிறாப்புல. அவங்க வந்து அரசுக்கு ஒரு ஐம்பத்தி மூணு பக்க அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அறிக்கை அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சந்தூர் சொன்னது தான் இந்த இஷ்யூ வந்து, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவில் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் சாதிய வன்கொடுமை அதிகமாக இருக்கிறதுனால இங்கே காவல்துறையில் பணிபுரியக்கூடிய ஆட்கள் அதே சாதியை சார்ந்தவர்கள், குறிப்பாக இந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் காவல்துறையிலையோ இதுலேயோ பணி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பத்தி மூணு அறிக்கையை சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்தினா கூட ஓரளவுக்கு சாதிய பிரச்சனைகள் குறையும். ஏன்னா அன்னைக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து சாதிய வன்மத்தோட காவல்துறை செயல்படுது. சாதாரண ஒரு மனுஷனை வந்து இன்னைக்கு சாதியினுடைய செயல்படுறான் வெட்டுறான் அப்படிங்கிறது அப்பாற்பட்டது. ஆனால் இதை தடுக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுதுன்னா அதே காவல் அதே மனநிலை தான் செயல்படுது. இப்போ இந்த மனநிலையில் செயல்படும் போது இந்த பின்னணியில் இருந்தால் சாதியோடைய ஆதிக்கம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை வழக்கை வந்து சாதாரணமாக உடனே வெட்டின உடனே போட மாட்டாங்க காவல்துறை அதிகாரிகள். அதை என்ன பண்ணுறாங்கன்னா அதை எப்படி நீர்த்து போக செய்யணும் அப்படிங்கிறத வழி பார்ப்பாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சோழிங்கர் பெருங்காஞ்சி இருக்குல்ல, பெருங்காஞ்சியில் வந்து நம்ம தம்பி கதிர்வேல் சொல்லி பதினெட்டு வயசு பையன், டிப்ளமோ இன்ஜினியரிங் படிக்கிற பையன், அவனை வந்து ஆணவ படுகொலை தான் செய்கிறாங்க. பட் இன்னைய வர அது வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதான் ஒரு திட்டமிட்ட ஆணவ படுகொலை. கை கால் கட்டி கிணத்துல விழுந்து கிணத்துல இருந்து எடுக்கிறோம், நம்ம நேராக பார்த்தோம். அதை கை கால் கட்டிய நிலையில தான் அவனுடைய பாடியை மேலே எடுக்கிறாங்க. ஆனால் அவன் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்லி தான் அந்த மாவட்ட காவல் ஆய்வாளர் சொல்றாரு.
இன்னும் பார்க்க போனால் வச்சுக்கலாம், இப்போ வந்து கண்ணகி முருகேசன் கொலையாக இருக்கட்டும், கண்ணகி முருகேசன் கொலை நிகழ்ந்து முடிந்து சில நாட்கள் கழித்து தான் வந்து என்னென்னா நக்கீரனில் வந்து அது ஒரு ஆர்டிக்கலாக வந்து அதுக்கப்புறம் வந்து போலீஸ் போயிட்டு விசாரித்து பிறகு வந்து அது கேஸாக மாறுது. பிறகு அந்த மாதிரி கேஸ் ஆகுது வச்சுங்களேன். ஏன் நமக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நந்தி சுவாதி அந்த கொலைகள் எப்படி நிகழ்ந்தது, அதுக்காக நானும் கண்ணன் எல்லாருமே வந்து நேரடியாகவே போயிருந்தோம்.
ம் ஒசூர்ல
என்னன்னா வந்து போராட்டம் செய்து தான் வன்கொடுமை வழக்கில் வந்து வன்கொடுமை வழக்கு.
நமக்கான நீதி நிலை நிலைநாட்டக்கூடிய நிலையில இருக்கிறோம்.
ஆமாம்,
அப்படி இருந்தாலும் காவல்துறை வந்து அதை எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை வழக்குல பதிவு பண்ண மாட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை வழக்கு நீ பதிவு, முதல்ல உண்மையை சொல்ல போனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு எஸ்சிஎஸ்டி வன்கொடுமையினுடைய சாராம்சம் என்னன்னே தெரியாது. என்னன்னே தெரியாத ஒருத்தன் எப்படி நமக்கு வந்து உங்களை வந்து அந்த வழக்கை வந்து ஆக்ட் வந்து நடைமுறைப்படுத்தும்? இப்போ ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் ஏற்று நம்ம கேட்குறோம்.
முதலமைச்சர் கூட தனி சட்டம் தேவையில்லை அப்படின்னு சட்டமன்ற உரையில சொல்லிட்டாரு. இருக்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் போதுங்கிறார். சரி, இருக்கிற சட்டத்தையே நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னா கூட அதுக்கே வழி இல்லைல்ல.
தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்கிறாங்க, அந்த ஏரியாவில் வந்து சாதி சம்பந்தமான பிரச்சனையே இல்லைங்கிறாங்க. எங்கே அதிகமாக நடக்குதோ.
திருநெல்வேலியில இப்போ சின்னத்துறை படிக்கிற ஒரு மாணவன் நல்லா படிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை வெட்டிட்டாங்க.
ம்
நீ கை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவன் கை செயல்பட இல்லாமல் இருக்கு. சரி, சின்னத்துறைக்கு அப்புறம் அவனுடைய அந்த இஷ்யூ பெருசான உடனே ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமை ஒரு ஆணையத்தை நியமிக்கிறார். அவர் ஒரு சில கருத்துக்களை வந்து அரசுக்கு கொடுக்குறாரு. அதை நடைமுறைப்படுத்தினாங்களா? நடைமுறைப்படுத்தல. நடைமுறைப்படுத்திருந்தா அடுத்து ஒரு சம்பவம் நடந்திருக்காது. கபடி வீரர் ஒரு பையனை வந்து கபடியில் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே, அதாவது குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா தென் மாவட்டங்களில் சாதியருடைய மேலாதிக்கம் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு.
ஆ அடுத்து இப்படியான தொடர்ச்சியான கொலைகள் அல்லது இந்த மாதிரி அட்ராசிட்டிஸ் நடக்கிறது, குறிப்பாக வந்து புல்லட் ஓட்டுறதுக்காக வந்து வெட்டுவதாக இருக்கட்டும், அல்லது வந்து அண்ணன் சொன்ன அண்ணன் சொன்ன மாதிரி வந்து நல்லா படிக்கிறதாக வெட்டுவதாக இருக்கட்டும், கபடியில் ஜெயிச்சான் வெட்டுவதாக இருக்கட்டும், காதல் மட்டும் இல்லை, இங்கே காதல் மட்டுமே வந்து ஒரு ஒரு பிரைமரியான ஒரு இஷ்யூ கிடையாது வச்சுங்களேன்.
ம் மதுரை ஐயாசாமியை வெட்டுறது சென்னையெல்லாம் அப்படியே நடக்காதுங்க ஆணவ படுகொலைன்னு சொன்னானுங்க.
ம்
இப்போ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பள்ளிக்கரணையில் நம்ம பிரவீன் என்ன பண்ணாங்க, வெட்டி கொன்னுட்டாங்களா? அதே ஆணவ படுகொலை தானே.
ஆமாம். ஆக்சுவலாக வந்து இந்த
ஒன் இயர்ல அந்த பொண்ணும் செத்து போச்சு.
இதில் நான் இப்போ இந்த கேஸ் பற்றி என்ன நான் பேசணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு தம்பி, அவர் அவருடைய தம்பி சுர்ஜித், அந்த
கவின் ஓகே
சுர்ஜித் வெட்டின பையன் அவனு
ஆமாம் வெட்டின பையன், இப்போ அவருக்கு வந்து இருபத்தி நாலு வயசு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். அவனுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் காவல்துறையில் ஒரு முக்கியமான பதவியில் இருக்காங்க. அப்போ காவல்துறை சார்ந்து ஒரு பதவியில் இருக்கவங்க சின்ன வீட்டில் சின்ன வயசுலேருந்து அவங்க கூட வளர்றான். இப்போ அவனுக்கு வழக்குனா என்னன்னு தெரியும், ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சுன்னா என்ன.
சார் அதுதான் நான் என்ன சொல்றேன்னா,
அப்போது அந்த அந்த கேள்வியை முடிச்சிடறேன் நான். அப்போது ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு ஒரு காவல்துறை சார்ந்து ஒரு பிரச்சனை நடக்கும்போது காவல்துறை நம்மளை எப்படி அணுகும்னு தெரியும். அப்படி இருந்தாலும் அவன் வந்து சாதியின் காரணமாக வந்து நீ எங்கள் அக்கா லவ் பண்ணுறேன்னு வெட்டுறான்னா அவன் மனநிலை என்னவா இருக்குது? அதுதான் வந்து தொடர்ந்து தலித் மக்கள் மீதான வன்முறை நிகழ்வதற்கு ஒரு முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன். அந்த சாதிய மனநிலை வந்து இப்போ அந்த இருபத்தி நாலு வயசு பையனுக்கு இப்படி இருக்குன்னா தொடர்ந்து அந்த நிகழ்வு அந்த மனநிலை எப்போ மாறும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் வந்து ரொம்ப பேச வேண்டிய ஒரு தேவையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான்
சார், அதாவது என்னன்னா ரெண்டு விஷயம் சார். ஒன்று, அந்த மனநிலை எப் என்னவா இருக்குன்னா வச்சுக்கலாம், எப்பொழுதுமே வந்து அடங்கியே இருந்தால் அங்கே எந்தயுமே பிரச்சனை வராது. இத்தனை வருஷத்துல வந்து ஒரு தாயும் பிள்ளையுமா இருந்தோம், நீ வந்ததுனால தான் அங்கே வந்து சண்டை நடக்குன்ட்டு தலித் தரப்புக்குள்ளே ஒரு இது இருக்கும். ஏன்னா எப்பொழுதெல்லாம் தலித்துகள் தங்களுடைய உரிமையை உறக்க கேட்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அங்கே வந்து என்னன்னா சண்டை மூலத்தான் செய்யும். வரலாற்றில் வந்து ரத்தத்தின் வழியாகத்தான் வந்து பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். வரலாறு எப்பொழுதுமே வந்து உரையாடலின் வழியாக மாறியதே கிடையாது. அது ஏதோ ஒரு விதத்தில் சண்டையின் மூலமாக தான் வந்து மாறி இருக்கு. இப்போ இங்கே நடக்கிற எல்லா விதமான இதுக்கும் வந்து என்னன்னா வச்சுங்களேன், பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன, தலித்துகள் தங்களுடைய உரிமையை கோருவது தான். ஏன்னா வந்து நான் உன்ன மாதிரியே நானும் எலெக்ஷனில் நிற்பண்டா அப்படின்றதான் வந்து என்னவா மாறுதுன்னா வந்து மேலாள படுகொலையாக மாறுது.
இப்போ காவல்துறை வந்து சாதி ரீதியான குறிப்பாக தலித் மக்கள் மீது நடக்கிற இந்த வன்முறைகளை வந்து எப்படி கையாளுறாங்கன்னா ரொம்ப மெத்தன போக்கு தான் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாரும் அப்படி இருக்காங்களான்னு தெரில. ஒரு
இல்லை திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் சவுத் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டா காவல்துறை வந்து காக்கி சட்டை பேருக்கு தான் போட்டு வராங்க. சாதி சட்டை தான் அவங்க அணிஞ்சிருக்குது எல்லாமே. காக்கி கூட கழட்டிடலாம். காவல்துறை திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் பர்டிகுலர் எடுத்துட்டீங்கன்னா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிற லெவலில் இருக்கிறவன் இருக்கிறவனா தலித்தா இருப்பான். அவனுக்கு மேலே இருக்கிறாங்களா டிஎஸ்பி எஸ்பி இந்த லெவலில் இருக்கிறாங்களா நான் தலித்தா இருப்பான். குறிப்பாக தேவர் சமூகம் சொல்கிறல, இதனுடைய டாமினேட் அதிகம், சாதிய ஒரு மேலாதிக்கம் அதிகம் காவல்துறையில்.
ம், ம், ம்.
இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. காவல்துறை பொ முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஊரில் இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கிற சாதி சங்கம் இருக்குல்ல, அதில் பொறுப்பில் இருக்கிறாங்க. புரியுதா? டியூட்டியில் லைவாக டியூட்டியில் இருக்கிறான் அவன், அந்த சாதி சங்கம் இருக்கக்கூடிய குரூப்பில் இருக்கிறான், அவன் தான் அட்மினாகவும் இருக்கிறான். ஸோ இவங்க தான் இப்படி இருக்கிறாங்கன்னா, இப்போ இவங்க இவங்க ஸ்டேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி வன்கொடுமை பிரச்சனை நடக்குதுன்னா இவன் எப்படி வழக்கு பதிவு பண்ணுவான்?
ம்.
ஆனா நீங்க வந்து போலீஸ் சொல்றீங்க, நம்மளுடைய திராவிடியன் மாடல் அரசே அரசுல அங்கம் வகிக்கின்ற அங்கம் வகிக்கிற அமைச்சர்களே வந்து என்னது ரெட்டியார் மாநாட்டுக்கு போறாங்க, செட்டியார் மாநாட்டுக்கு போறாங்க, தேவர் மாநாட்டுக்கு போறாங்க, நாடார் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு போறாங்க.
ம்
அப்போ இந்த இந்த சிஸ்டமே வந்து ஒரு ஒரு விதமான கரப்டான சிஸ்டமா இருக்கு. இன்னும் அம்பேத்கர் சொல்ற மாதிரி இது வந்து ஒரு ஒரு நோயுற்ற ஒரு சமூகமா இருக்கு. நான் இன்னொன்னு இந்த பேக் டு வழக்கு வழக்குக்கு நம்ம வந்து பார்க்க போனா வச்சுக்கோங்களேன், ஒரு போலீஸ்காரனோட பையன், ஓகே, போலீஸ்காரங்களோட ஒரு ஒரு பையன் அவனை எப்படி வந்து எதிர்கொள்ள போகுது? ஏன்னா பல்வேறு வழக்குகளில் என்னன்னா வந்து நீதி பரிபாலனை நீதிமன்றங்களே வந்து விடுவித்த இதெல்லாம் உண்டு வச்சுக்கங்களேன்.
இருக்கு இருக்கு
அப்போ இந்த வழக்கு ஒருவேளை காவல்துறையே வந்து விசாரிக்குமாயின் இந்த வழக்கு எப்படி சரியாக இருக்கும்? ஒன்று. அதே போல் அந்த பையனோட பாதிக்கப்பட்ட பையன் கவினோட அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கொலை வழக்கில் அந்த ரெண்டு போலீஸ்காரர்களையும் வந்து சேர்க்க சொல்லி வந்து மனு கொடுத்துருக்காங்க.
பெற்றோர்களை அம்மா
ஆமாம்,
ஆமா.
கிருஷ்ணவேணியும் சரவணகுமார் பெற்றோர்கள்.
சரவணகுமார் மேலேயும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அவங்க மேலேயும் வந்து
சரவணகுமார்.
ஆமா, அவங்க ரெண்டு சேர்க்கணும். அவங்களுக்கு தெரியாம அவங்க வீட்டுக்கு முன்னாடி நடக்கணும் அவசியமே இல்லையே.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழக்கை வந்து நிச்சயமாக தமிழ்நாடு அரசின் காவல்துறை என்ன பண்ணக்கூடாதுன்னா விசாரிக்க கூடாதுன்றதுதான் வந்து.
கண்டிப்பா விசாரிச்சா வந்து தீர்ப்பு கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி.
ஆமாம், நம்ம
அதுதான் பல பேரோட கோரிக்கையாகவும் இருக்கு. இது வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை வந்து இதை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பல பேர் அந்த இடத்துல கோரிக்கையாக வச்சிருக்காங்க.
இதை வந்து என்னன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து நீளத்தின் அபிஷியல் கோரிக்கை கோரிக்கையாக கூட நம்ம சொல்லலாம்.
இதுல
ஏன்னா வந்து இதை வந்து
தீர்த்து போக செஞ்சிருவாங்க.
ஆமா.
ம்
காவல்துறை வந்து இன்னைய வர பெற்றோரோட பேர் சொல்லலை, பாதிக்கப்பட்ட பொண்ணோட பேர் எதுவுமே சொல்லாம இவ்வளவு ரொம்ப அதாவது என்ன சொல்றது திட்டமிட்டு செயல்படுறாங்க காவல்துறையில அந்த விஷயத்துல. இன்னும் மாவட்ட ஆட்சியர் வந்து பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் பார்க்கவே இல்லை, குடும்பத்தை போய் பார்க்கவே இல்லை.
இன்னொன்னு இப்போ
அடுத்து இதில் வந்து அடுத்தடுத்து சில சடங்குகள் நிகழும் வச்சுக்கலாம்.
ம்
என்னென்னா வச்சுக்க, மாவட்ட ஆட்சியர் போவார், அங்கேருந்து வந்து ஒரு ரெண்டு மினிஸ்டர்ஸ் போவாங்க. அடுத்து வந்து ஒருவேளை வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஃபோனில் பேசலாம், நிவாரணத் தொகை அறிவிக்கலாம்.
ம் ம்
இந்த லெவலோட வந்து இது நிறுத்தி கொள்ளாமல் அடுத்து ஏற்கனவே வந்து தோழர் அண்ணன் திருமாவளவன் உள் உள்ளிட்ட நாம் எல்லோரும் கேட்கின்ற அந்த ஆணவ படுகொலைகளுக்கான தனிச்சட்டம் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து
இல்லை, நீலம் பண்பாட்டு மையம் தொடர்ந்து ஒவ்வொரு ஆணவ படுகொலையும் நிகழும் போதும் இனி இப்போ இது போன்ற ஒரு ஆணவ படுகொலை நிகழ்ந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்
பட் அரசு அதை கண்டுகொள்றது இல்லை, அழிதா உதாசீனப்படுத்திடுறாங்கல்ல.
இல்லை, அதுதான் நம்ம அது ஒரு பாயிண்டாகவும் நம்ம வச்சுருக்கோம். இப்போ என்னன்னா, இப்போது ச சமூக நீதி முதல்வர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டம், தனி சட்டம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாரு.
அவரு
அது ஏன்னா இப்போ அவர் சொன்னதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர் வந்து ஆணவ கொலையில் இறந்துருக்காங்க. அப்போ அதுக்கு யார் பொறுப்பேற்பா?
இல்ல சட்டமன்றத்தில் அவர் தனிச்சட்டம் இயற்ற வேண்டாம் அப்படின்னு சொன்ன ரெண்டு மாசத்துலயே ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சுல்ல.
ஆ அப்போ அதுக்கு யார் பொறுப்பேற்பா? அந்த உயிருக்கு யார் என்ன பதில் சொல்லுவா? அதான் சொல்கிறேன். இப்போது அது வந்து அந்த ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையோட, ஒரு ஹோப்போட நமக்கு அடுத்து என்கேஜ்மெண்ட் நடக்கும், கல்யாணம் நடக்கும், ஒரு பெரிய எதிர்பார்ப்போட போயிருப்பாப்புல. இப்போ இந்த சாதியின் ரீதியினால வந்து ஒரு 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 குடும்பத்தினுடைய ஒரு எதிர்பார்ப்போ, அந்த பையனுடைய எதிர்பார்ப்போ மொத்தமாக புதஞ்சு போதில்ல. இப்போது இந்த காதல் வந்து இங்கே என்னவா பார்க்கப்படுது? இது மாறுவதற்கான சூழல் வந்து நம்ம இங்கே என்ன பண்ண வேண்டிய தேவை இருக்குது நமக்கு?
அதாவது இப்போ நம்ம வந்து பிரவீனை வெட்டி கொள்வதுக்கு முன்னாடி என்னன்னா, சுர்ஜித் வீட்டுல இருந்து அம்மா அப்பாவும் காவலர் சொல்றீங்க, இவங்க வீட்டுல இருந்து போய் நம்ம பிரவீனோட வீட்டுல போய் பேசிருக்கலாம், நமக்கு செட் ஆகாது, உங்க பையன் பொண்ணு பண்றான், அதனால நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும், நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவங்க பேரண்ட்ஸ் வந்து பையனை சொல்லியிருப்பாங்க. ஒரு மென்பொருள் இன்ஜினியர்ல படிச்சுக்க பையன் தானே.
குறிப்பாக வந்து இப்போ தென் மாவட்டங்களில் சாதிய ரீதியான வன்முறைகள் வந்து அதிகமாக நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போது தமிழக அரசும் சரி, காவல்துறையும் சரி, அது ஏன் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து எந்த விதத்துலையுமே அதை செய்யவே மாட்டாங்களே? ஏன்னா அது நம்ம சபாநாயகர் என்ன சொல்கிறாரு, தென் மாவட்டங்களில் குறிப்பாக வந்து தூ தூத்துக்குடி, திருநெல்வேலியில் வந்து எந்த சாதிய பிரச்சனைகளுமே இல்லைங்கிறாரு. இவர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சமூக நீதி முதல்வர் என்ன சொல்கிறாரு, தனிச்சட்டம் தேவையில்லைங்கிற. அப்போது இது இருக்கும்போது பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஏன் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது.
ஐயா, என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் மாஞ்சோலை பிரச்சனை தான் நினைக்கிறேன். தாமிரபரணி படுகொலை நிகழ்வு. அப்போ வந்து ஒரு லாய இது அப்போ ஒரு கலெக்டர் வந்து ஒரு வன்னியர் வன்னியர் அப்போ வந்து ஏன் அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலன்ட்டு அன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு கருணாநிதியிடம் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அவர் வந்து ஒரு வன்னியர், அவர் மேலே நடவடிக்கை எடுத்தால் பெருந்திரளாக இருக்கின்ற வன்னியர்
தனபால் தனபால்
பிரச்சனை
சாதி மக்கள் வந்து கோச்சிக்குவாங்க,
இந்த கேள்வியை கேட்டது யாருன்னா இன்றைக்கு இருக்கிற சபாநாயகர் மு அப்பாவு.
ம் அதனால வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ட்டு வந்து யார் சொன்னார்? திராவிட மாடலின் முன்னாள் திராவிட மாடல் வந்து இப்படி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. ஓகேவா? அதே தான் இங்கேயும் பிரச்சனை. என்னன்னா வந்து இப்போது தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, விருதுநகர் அல்லது வந்து கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்களில் இருக்கிற பெருந்திரளான சாதியை பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்றதுல மிக கவனமாக இருக்கிறது இன்றைய திராவிட மாடல் அரசு. அப்போது வலியவர்கள் மட்டும்தான் வாழணும், எளியவர்கள் வந்து அழியணும் அப்படின்றது வந்து ஒரு நல்ல சமூக நீதிக்கான இதுவே கிடையாது. அப்போ வந்து என்னன்னா அரசு தான் வந்து முடிவெடுக்கணும், நாம் யார் பக்கம் நிற்க வேண்டும்ன்ட்டு. வெறும் வந்து உதயநிதி வந்து மாமன்னன் மாதிரி படம் எடுக்கிறதுனாலேயோ அல்லது வந்து நம்ம மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் யாரிடமாவது வந்து ஃபோன் பண்ணி பேசுறதுனாலையோ அல்லது வந்து நாங்கள் வந்து அன்பு தம்பி திருமான்னு சொல்வதனாலேயோ இந்த தலித் மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் ஏற்பட போவதில்லை. களத்தில் இறங்கி, அரசு களத்தில் இறங்கி வேலை செய்யணும். அப்போது இது இதெல்லாம் வந்து வன்கொடுமை அதிகம் உள்ள பகுதின்ட்டு அவங்க கண்டறியப்பட்டு அதற்கு ஒரு ஸ்பெஷல் கேம்ப் நடத்தி அந்த பிரச்சனையை வந்து எப்படி களையணும், மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து வந்து வேலை செய்யணும். மாவட்ட நிர்வாகத்தோடு மட்டுமல்லாமல் நீங்கள் ஊர் மக்களோடு வந்து இது பற்றியான விழிப்புணர்வை ஏற்று ஏற்படுத்தணும். இப்படின்றது ஒரு பெரிய ப்ராசஸ். இந்த ப்ராசஸை வந்து யார் செய்ய முடியும்னா ஒரு தனியார் அமைப்போ அல்லது தனியார் தனி மனிதனோ செய்ய முடியாது, ஒரு அரசு தான் செய்ய முடியும்.
செய்ய முடியாது,
அப்போது அரசு என்ன பண்ணணும், இது வந்து சமூக பிரச்சனை, இது ஒரு சாதியோட பிரச்சனை கிடையாது, பாதிக்கப்படுவது வந்து ஏதோ வந்து தலித் மக்கள் அப்படின்ற இடத்துக்கு பார்க்காம இது ஒரு ஒரு ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்தின் ஒரு காலம் காலம் காலமாக இருக்கின்ற மனநோய், இந்த மனநோயை நாமாவது இதை வந்து களையணும் அப்படின்ட்டு முடிவெடுக்க வேண்டியது மாண்புமிகு தாங்கிய நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவரும் அவருடைய சகாக்களும் தான் வந்து எடுக்கணும். ஆனால் யதார்த்தத்தில் அப்படி எடுப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக எடுப்பதற்கான சாத்தியப்பாடுகள் மிக மிக குறைவாக இருக்கிறது.
ரொம்ப குறைவு.
அது இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இவர்களே வந்து இருக்கிற எல்லா சாதி மாநாட்டிலையும் இவங்க போய் உட்காந்துட்டு தங்களுடைய சொந்த சாதி பெருமையை வந்து பேசிக் கொண்டிருப்பவர்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து இவங்களிடம் என்ன எதிர்பார்க்கறது அப்படின்றது நமக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. இதுக்கெல்லாம் நிச்சயமாக வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயம் இருக்குல்ல, சமூகம் எப்பொழுதுமே முன்னோக்கி தான் செல்லும். வரலாறு எப்பொழுதுமே யாருக்காகவும் காத்து காற்று காத்திருக்காது. வரலாறு தனக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நமக்கான வேலையை நாம் செய்யணும், அதை இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தணும் அப்படின்றதான் நம்ம சொல்ல முடியும்.
அதான் அதை துரிதப்படுத்தணும் அப்படின்னா எப்படின்னா, ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கும்போது மட்டும் பேசாமல் அந்த இன்சிடென்ட் தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு வேலையை நம்ம செய்யணும். நமக்கு நம்ம நம்மளுடைய ஒற்றுமையை இன்னும் பலப்படுத்தணும். நமக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் சிதறுண்டு கிடக்கிறதுனால தான் அந்த மாதிரிப்பட்ட ஆள்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. இப்போ சவுத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒன் இயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கூட தொண்ணூத்தெட்டு சாதிய ரீதியான படுகொலை நடந்திருக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் மட்டும். ஆனால் இதுக்கு வந்து இந்த த சமூகத்துக்கு ஒட்டுமொத்த சமூகம் தலைவராக இருந்து வழிநடத்தக்கூடியவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற முக்கியமான கேள்வி இருக்குது. தொடர்ந்து ஒரு சமூகத்துக்கு வந்து அநீதி நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக அங்கே வே மாற்று சமூகம் வேறு சமூகம் வந்து சாதிய ரீதியான படுகொலை அதிகமாக நிகழும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மீது மட்டும்தான் திட்டமிட்டு, அதுவும் நாடார் சமூக மக்களும் தேவர் சமூக மக்களும் தான் திட்டமிட்டு நிகழ்த்துறாங்க. காவல்துறையும் அதுக்கு உடந்தையாக இருக்குது, இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அசோக்கு, நம்ம டிஎஃப்ஐல இருந்த பையன் அசோக் படுகொலை கூட முன்னாடியே காவல்துறை இவனுக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னா முன்னாடியே தகவல் சொல்லிக்கிறாங்க. பட் அதை காவல்துறை வந்து அசால்ட்டாக டீல் பண்ணி விட்டுட்டாங்க. பட்டு வெட்டி கொண்டுட்டாங்க, படுகொலை பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை அங்கே ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க காவல்துறையுமே சாதி, அவங்கள்ட்ட உண்மையிலே சொல்ல போனால் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் வந்து காக்கி உடையே கிடையாது, அவங்க எல்லாமே சாதி உடை தான். சாதிய மனநிலையில் செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட போய் ஒரு தலித் மக்களுக்கு அநீதி நிகழ்னா எனக்கு நீ பாதுகாப்பு கொடுனா ஒரு பக்கம் பாதுகாப்பு கொடுக்கவே மாட்டான். இவன் தான் உனக்கு வந்து உன்னை வந்து தீர்த்து கட்டுறதுக்கான வழிமுறையே சொல்லி கொடுப்பான். ஸோ அப்படி தான் அங்கே இருக்குது.
சிறைச்சாலையுமே அப்படிதான் இருக்கு. சிறைச்சாலையில இருந்துகிட்டே திட்டம் திட்டக்கூடிய ஒரு நிலை தான் தமிழ்நாடு அரசு இருக்கு. இது தமிழ்நாடு அரசு வெட்கப்படணும். சமூக நீதினு சொல்றதுக்கு, சமூக நீதி அரசுன்னு சொல்றதுக்கு வெட்கப்படணும்னு சொல்றேன் நான்.
அடுத்து இன்னொன்று, இது மட்டும் இல்லாமல் நம் பல்வேறு பாகுபாடுகளை வந்து காலந்தோறும் வந்து பாவிச்சுட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கோயிலில் பாகுபாடு, ரெட்டை டம்ளர் முறை, அது மட்டும் இல்லாமல் வந்து சுடுகாடு, தனி சுடுகாடு, இன்னும் சொல்லப்போனால் வந்து தொண்ணூற்றி நாலு விழுக்காடு தலித்துகள் கோயிலில் நுழைவதற்கான உரிமை வந்து மறுக்கப்படுவதாக வந்து எவிடன்ஸ் அமைப்பு சொல்லுது. மேலும் வந்து நூற்றி அஞ்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிராமங்களில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கிராமங்கள் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் கிராமங்களில் வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிடுவதற்கு தடை.
தீண்டாமை
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. இது எதுவுமே வந்து இதுக்கு போ ஆய்வு நடத்தி தான் வந்து ஒரு ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா வந்து நமக்கே தெரியும், இப்போ அண்மையில் ஒரு முருகன் கோயில் இதில் வந்து அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து அவமதிக்கப்பட்டதும்,
போக முடியல, விடலை, குடமுழுக்கு
இவர் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அனுமதிக்கப்பட்டதுக்குமான காரணம் என்பது சாதியாகத்தான் இருக்கிறது. அதற்கு வந்து கோயில் இது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு போயிட்டு வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்கறது வந்து அறமா அல்லது நடவடிக்கையா, இல்லை வந்து எந்த அதிகாரிகள் மீது இப்போ செல்வ பெருந்தகை வந்து உள்ள விடலை பண் கைது பண்ணியிருக்கிறோம்.
எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு வச்சிருந்தீங்க, கைது பண்ணிருக்கோம்ல.
அப்போ இந்த அரசு எதை நோக்கி, அதாவது செல்வ பெருந்தகை போன்ற ஒரு எம்எல்ஏவுக்கே இதான் கதினா, அப்போ சாதாரண மக்கள் என்னவாக இருக்கிறார்கள், அவங்களோட நிலைமை என்னவா இருக்கு, இந்த சமூக நீதி அரசு இவர்கள் என்னவாக பாதிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதெல்லாமே நம்ம கவனத்துல கொண்டு போகணும்.
அதாவது செல்வ ஓ ஒரு தேசிய கட்சியினோட மாநில தலைவர் அவர், அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கூட. அவரே சொல்றாரு இதை. அதாவது தடுத்தது உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. பட் இது தடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் புலிகள்லாம் சொன்னாங்க தடுக்கல. பட் ஆனால் பாதிக்கப்பட்டு தடுக்கா சொல்றாரு. பல ஆண்டுகாலமாக நீடித்து இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை ஒரே நாளில் தீர்த்து விட முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு.
தீர்க்க முடியாது அப்படின்ட்டு சொல்றாரு.
யாரு? செல்வ பெருந்தகை சொல்லிட்டு போறாருல்ல. அப்போ இதுக்கு வந்து அப்போ அவங்க விடாம தமிழிசை சவுந்தரராஜனை விடக்கூடிய அதே கோயில் நிர்வாகம் செல்வ பெருந்தகை அவரோட எதுல குறைஞ்சிட்டாருங்கிற, புரியுதா? எதுல குறைஞ்சிட்டார், நீ ஏன் விடலை? அப்போ விடாம இருக்க மேல நீ எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணிருக்கணுமா, பண்ணிருக்க கூடாதா? சமரசம் பேசுறது இங்க இல்லை. சாதி ஒழிப்போ இல்லை தீண்டாமை வன்கொடுமை போதோ சமரசம் பேசுறது வந்து நமக்கான நீதியும் நியாயத்தையும் கொடுத்துறாரு. அங்கே வந்து உனக்கு வந்து நீ ஒரு பொறுப்புல இருக்கிற, அதிகாரத்துல இருக்க, உனக்கே அங்கே முடியல அப்படின்னா அப்போ விளிம்பு நிலையில இருக்க மக்கள் என்ன பண்ணுவோம்? அதிகாரத்தை நோக்கி நகர்றதுக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்க அவங்க மேலே அநீதி நிகழ்த்தப்படும் போது இந்த அரசு இயந்திரமும் சாதகமாக இல்லை. நீதிமன்றம் போனாலும் நீதிமன்றத்திலையும் சாதிய மேலாதிக்கம் மேலோங்கி இருக்குதுல்ல. ஸோ அப்படிங்கும்போது இவங்க எங்கே தான் கடைசி போய் போராடுவாங்கல்ல? ஒரு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நீ வழக்கு பதிவு சொல்றதுக்கே காவல்துறையிட்ட போய் போராட வேண்டிய சூழ்நிலை தாங்க இருக்கு. இது நம்ம என்ன எப்படி சொல்றது? இது இல்லைல்ல, அதாவது ரொம்ப வேதனையா இருக்குன்னு சொல்றேன் நான். சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாதுல்ல. சுவாதி படுகொலையின் போது ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் ஏழு நாள் தூங்கலை, நீதிமன்றம் தூங்கவே இல்லை. குறிப்பா அதே சுவாதி படுகொலையை போல பாளையங்கோட்டையில பட்ட பகல்ல ஒரு பெண்ணை வந்து நம்ம தலித் சமூகத்தை இருந்த வெட்டி கொண்டானுங்கல்ல, சமீபத்தில் வெட்டி கொண்டானுங்க.
அரியலூர்ல நந்தினின்னு ஒரு பொண்ணு.
அப்போ நீதிமன்றம் எங்கே போச்சு? அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னா வீட்டுக்கு போனார், சுவாதி வீட்டுக்கு போனார்ல. அப்போ திருநெல்வேலியில் இந்த பட்டா பகல்ல இப்போ இந்த கோயிலுக்கு முன்னாடி நடந்ததுல ஒரு தலித் பொண்ணு வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாலும் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? நீதியே கிடைக்கலையே. பாஜகவுடைய தலைவருடைய ஊர், சொந்த ஊர் தான் திருநெல்வேலி. பஞ்சாப் திரு நயினார் நாகேந்திரனுடைய ஊர் தான் திருநெல்வேலி. அதே அவர் சமூகத்தை சார்ந்தவன் தான் இந்த படுகொலையை ஈடுபட்டுருக்கிறாங்கல்ல. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன ஏன் குரல் கொடுக்கல? இல்லை இல்லை, இதுக்கு இப்போ நாம தான் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. இல்லை, ஒட்டுமொத்த சமூகம் கொடுக்கணும்ல. தூத்துக்குடியில் ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த பையனுடைய காவலடி கஸ்டடி மரணத்துக்கு ஒட்டுமொத்த சமூகமும் குரல் கொடுத்தீங்களா? அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணாரு? ஒரு பேனர் அட்டை வச்சுட்டு கொடி பிடிச்சாரா இல்லையா? நீதி வேணும்னு கொடி பிடிச்சாரா இல்லையா? அதுக்கப்புறம் நடந்த படுகொலைகளுக்கு யார் பொறுப்பு?
இது சமகாலத்தில் ஒன்று நடக்கப்படுது தான். என்ன அப்படின்னா வந்து இப்போ தலித்துக்கள் மீது ஒரு வன்முறைகள் நிகழ்த்தப்படும் போது வந்து அது ஈஸியாக கடந்து போயிட முடியும். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம லாக்அப் டெத் இந்த அஜித் இறந்தும்போது கூட அண்ணன் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவுமே வந்து அவருக்கு ஒரு பெரிய ஜஸ்டிஸ் வேணும். அவருக்கும் ஜஸ்டிஸ் வேணும் தானே, இல்லைன்னு சொல்ல. பட் வந்து ஏன் வந்து அஜித்குமாருக்கு ஒரு ஜஸ்டிஸ், ஏன் கவினுக்கு ஒரு ஜஸ்டிஸ்? அதான் நம்மளோட கேள்வி. அண்ணன் சொன்ன மாதிரி
அதைத்தான் நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை
ஆ
இங்க பாதிக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் அவங்க தலித்தா இருந்ததுன்னா புளியங்குடி, இப்போ திரு திரு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வந்து தென்காசி மாவட்டமாக பிரிச்சுக்கலாம்.
ம்
அதில் புளியங்குடியில் கஸ்டடி மரணம் ஒன்று நடந்துச்சு, காவல்துறை குற்றடி மரணம் ஒன்று நடந்துச்சு. அதுக்கு எதிர் ஒரு எதிர் எதிர்வினையும் இல்லை. அப்படி மீடியா மறைச்சது இல்லை. இங்கே பாதிக்கப்படக்கூடியவன் எந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படிங்கிற பொறுத்தா இங்கே இருக்க மீடியாவே குரல் கொடுக்குதுல்ல.
ஐயா
கரெக்ட்.
ஜனநாயகம் செத்து போச்சு, புரியுதா? மீடியாக்காரன் வந்து அவன் என்ன மீடியாக்காரன்லாம் மீடியா சொல்றது வெக்கமா இருக்கு எனக்கு. ஏன்னா இங்கே ஒரு அறம் சார்ந்த ஒரு இயக்கத்தோடு செயல்படக்கூடிய மீடியாக்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருக்கு. இந்த சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். காலங்காலமாக நம்ம போராடிட்டு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம நம்மளால உட்கார்ந்து இப்படியெல்லாம் ஒரு இடத்த உட்காந்து பேச முடியுது.
ஒரு விவாதத்துக்கே நம்ம வந்திருக்க முடியுது.
இல்லைன்னா நம்மள அப்படி இல்லைன்னா நமக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அது சாதாரணமாக நீ எளி எளிதாக வந்துட முடியாது. ஏன்னா சாதிய மேலாதிக்கம் இன்னைக்கு இருக்குதுல்ல.
இந்த மாதிரி ஒரு பல்வேறு விவாத மேடைகள் வந்து தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்கள் தாண்டி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ மூலமாக வந்து நம்ம என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னா வந்து எஸ்சிஎஸ்டி வழக்கு குறித்த ஒரு அவேர்னஸ் வந்து தமிழக காவல்துறைக்கு வேணும். குறிப்பாக ஒரு ஆணவ கொலை நடக்குது, இல்லை வந்து சாதி குறித்த ஒரு பிரச்சனைகள் நடக்குது, தலித் மக்கள் மீது ஒரு வன்முறை நிகழ்த்தப்படுதுன்னா அதை வந்து அந்த காவல்துறையினர் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் அவேர்னஸ் வந்து அவங்களுக்கு இருக்கணும் முதல்ல. ஸோ அவங்களுக்கு வேணும்.
அவங்களுக்கு வேணும், மாவட்ட ஆட்சியர்களுக்கு வேணும், அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக அமைச்சர்களுக்கு வேணும்.
ஆமாம்,
இது அரசு தான் முறைப்படுத்தணும் ஃபர்ஸ்ட்.
அது வந்து பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட முதல் கோரிக்கை. ரெண்டாவது வந்து இப்போ கவினோட ஆணவ கொலை வந்து தமிழக காவல்துறை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறோம். நன்றி. ஜெய் பீம்.